இப்ப இந்த துரை வைகோ கொண்டு வந்த பின்னாடியே அந்த கட்சியில ஆரம்ப கட்டத்துல இருந்து எவ்வளவு பேர் வெளியே போயிட்டாங்க. ஆனா மல்லை சத்யா மட்டும் வைகோவுக்கு தோளோடு தோள் நின்று அவர் உயிரை காப்பாற்றி இருக்கிறார். ஒரு முறை கடல்ல போட்ல போயிட்டு இருக்கும்போது போட்டு கவுந்துச்சு தலைகீழ. வைகோ நீந்த முடியாம உள்ள நீச்சல் அடிக்க முடியாம உள்ள தவிச்சு மாட்டிட்டார். அந்த நேரத்துல வைகோவை மீட்டு வெளியே கொண்டு வந்து சேர்த்தவர் மல்லை சத்யா, உயிரை காப்பாற்றியவர் மல்லை சத்யா. அந்த மல்லை சத்யாவுக்கு இன்று கட்சியை விட்டு வெளியேற்றிருக்காரு. அது கூட இல்லை பெரிய விஷயம். திமுக கூட்டணியில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில மதிமுகவுக்கு ஒரே ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. அந்த ஒரு சீட்டு தன்னுடைய மகன் துரை வைகோவுக்கு வாங்கி கொடுக்குறாரு. தன் உயிரை காப்பாற்றிய தனக்கு தோளோடு தோள் நின்று பக்கபலமாக இருந்து வருகின்ற மல்லை சத்யாவை விட்டுவிட்டார். மல்லை சத்யாவுக்கு அவர் வாங்கி கொடுக்கல, பொறுப்பு வாங்கி கொடுக்கல, பதவி வாங்கி கொடுக்கல. அப்படின்னா காலப்போக்குல மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் மோதல் உருவாகிறது கட்சியில.